Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா விரத சமையலுக்கு, அதாவது அமாவாசைக்கு செய்கிற மாதிரியான venpoosani sambar எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் Sambar பொடி போட்டு தான் Sambar செஞ்சுருக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்க்காம தான் நான் செஞ்சுருக்கிறேன். நிறைய பேர் கேட்கலாம், அது என்ன அமாவாசை விரத சாம்பாருன்ட்டு. பொதுவாக விரத சமையலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் Sambar எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி காட்டியிருக்கிறேன். இந்த சாம்பாரை நீங்கள் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், டிஃபன் வகைகளோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த Sambar எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ Sambar செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சுக்கலாங்க. பருப்பு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இப்போ செய்ய போகிற Sambar குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் நீங்கள் தாராளமாக ஒரு வேளை சாப்பிடலாம். இது ரெண்டு தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு எடுத்த கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்கு குக்கர் மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில நாலுலேருந்து அஞ்சு விசில் பருப்பு நல்லா குழைய குழைய வேகிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம காய்கறிகள் எல்லாமே நம்ம வதக்கி வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ Sambar செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேங்க. இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதை தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் நல்லா பொரிஞ்சு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மூணு பச்சை மிளகாய் கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் முழுசாக சேர்த்துக்கோங்க, அது வாசத்துக்காக மட்டும்தான். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த பச்சை மிளகாய் லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி பழம் நல்ல பெரிய தக்காளியாகவே ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா ஒரு பாதி அளவு வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளி பாதி வதங்கின உடனே இதில் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். காயின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்பூசணியும் கொஞ்சமாக பரங்கிக்காயும் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். வெறும் பூசணிக்காய் மட்டும் போட்டு Sambar வைக்கலாம். பட் கொஞ்சமாக நீங்கள் வந்து பரங்கிக்காய் போடுறப்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த காயை போட்டு கொஞ்ச நேரம் இந்த சாமான்களோடைய வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் தாளிக்கிறப்ப கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ போடுறப்ப நல்ல மணமாக இருக்கும் பொடி வந்து. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. டேபிள் சால்ட் அப்படின்னா இதில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுற வேண்டாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கி அந்த தக்காளி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து ஒரு கப்புங்கிறது ஐநூறு எம்எல் இருக்குங்க. நான் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல், அதாவது முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நான் சொன்ன அளவு வேக வைக்கிறதுக்கு, பருப்பு வேக வைக்கிறதுக்கும் இதுக்கும் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு. இப்போ இதையெல்லாம் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுட்டு இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடின்னு பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்குறேன். வீட்டில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு நம்ம மிக்சியிலேயே நம்ம அரைச்சிக்கலாங்க. மிஷினுக்கெலாம் போக வேண்டாம், வெயிலில் சாமான்கள் காய வைக்கவும் வேண்டாம். நம்ம கொஞ்சமாக வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சுக்கலாம். இப்போ வீட்டில் அரைக்கக்கூடிய சாம்பார் பொடியோட ரெசிபி வேணும் அப்படின்னா சாம்பார் பொடின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இதை நீங்கள் வந்து சாம்பாருக்கு சேர்க்கலாம், ரசத்துக்கு சேர்க்கலாம், அடுத்ததாக காரக்குழம்புக்கெலாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சாம்பார் பொடியிலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சது இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் பொடி கூட பயன்படுத்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்கிற அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும், கரெக்டாக இருக்கும். குழம்போட கன்சிஸ்டன்சியும் உங்களுக்கு நல்லா குழ குழப்பாக கிடைக்கும், தண்ணியெல்லாம் இருக்காது. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இது கொதித்து காய்கறிகள் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே குக்கர்லேயும் பார்த்திங்கன்னா பருப்பு வெந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து நாலு விசில் வச்சுருந்தேன் மீடியம் ஃப்ளேமில். நல்லா பருப்பு வந்து மலர்ந்து வெந்திருக்குது. கட்டக்கரண்டிலே நீங்கள் மசிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மத்து இல்லாட்டி விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. முத்து முத்தாக பருப்பு இருக்கிறத விட நல்லா குழைவாக இந்த மாதிரி மசிச்சு சேர்க்குறப்ப உங்களுக்கு சாம்பாரோட கன்சிஸ்டன்சி நல்லா கிடைக்கும். இப்போ அவ்வளோதாங்க, பருப்பை வந்து மசிச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாரும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பூசணிக்காயும் பரங்கிக்காயும் சட்டு நமக்கு வெந்துடும். இந்த மாதிரி காய்கறிகள் வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கணும். முன்னாடியே புளித்தண்ணி சேர்த்துக்கிட்டீங்கன்னா காய் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வேகாது. புளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த பருப்பு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சாம்பாரோட கன்சிஸ்டன்சி நான் சொன்ன அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு குழம்பு ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படிங்கிறப்ப கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. சாம்பார் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கொதிக்கிற தண்ணியை குக்கரில் போட்டு நல்லா அலம்பிட்டு சேர்த்துக்கிறேன். அந்த பருப்பெல்லாம் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ இதையெல்லாம் சேர்த்து அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இது கொதிச்சிட்டு இருக்கப்பே ஒரு முக்கால் டீஸ்பூன் வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துக்கோங்க. இது போடுறதுனால இனிக்காது, உங்களுக்கு சாம்பாரோட டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப வந்து குழகுழப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் நல்லா கெட்டியாகும். இந்த ரெசிப்பியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.